அஸ்ஹாபு சுஃபா திண்ணை தோழர்களில் ஒருவரான அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு மிக குறைந்த சில ஆண்டுகளே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இருந்தார்கள். ஆனால் மிக அதிகமான ஹதீஸ்களை அறிவித்துள்ளார்கள். இவருக்கு அடுத்தபடியாக அதிகமான ஹதீஸ்களை அறிவித்தவரின் பெயரை கமெண்டில் பதிவிடுங்கள். இது தீனின் மீது அவர்களுக்கிருந்த அதிகமான ஈடுபாட்டை காட்டுகிறது. திண்ணை தோழர்கள் தீனை கற்றுக்கொள்வதிலேயே கவனமாக இருந்ததால் சம்பாதிப்பது, செல்வம் சேர்ப்பது எல்லாம் இல்லை. ஏதாவது கிடைத்தால் சாப்பிடுவார்கள், இல்லையென்றால் பட்டினிதான். ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு தோல் பையை கொடுத்தார்கள். அதனுள் பேரிச்சம்பழங்கள் இருக்கும். அபு ஹுரைரா, நீங்கள் இதிலிருந்து வேண்டுமென்பதெல்லாம் சாப்பிட்டு கொள்ளுங்கள், தலைகீழாக கொட்டாதீர்கள் என்றார்கள். அன்றிலிருந்து அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு பசியே இல்லை. எப்போது வேண்டுமானாலும் அந்த பையினுள் கைவிட்டு பேரிச்சம்பழங்களை எடுத்து தானும் சாப்பிடுவார்கள், பிறருக்கும் கொடுப்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களின் மௌத்து வரை இவ்வாறே நடந்தது. பின்னால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் இரண்டரை ஆண்டு கால ஹிலாஃபத், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் பத்து ஆண்டு கால ஹிலாஃபத், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் பனிரெண்டு ஆண்டு கால ஹிலாஃபத். அந்த பையில் உள்ள பழம் தீரவே இல்லை. பிறகு எப்படியோ ஒரு நாள் அந்த பை காணாமல் போய்விட்டது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறார்கள், எனக்கு மூன்றே மூன்று கவலைகள் தான். ஒன்று, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மௌத். இரண்டு, உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களின் வஃபாத். மூணு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்த தோல் பை தொலைந்து போனது என்று. அல்லாஹுவின் பேரருளால் அன்னலாரின் பரக்கத்தால் அந்த தோல் பை பலரின் பசியாற்றியது.